யூனியன் கவர்மெண்ட் 21ஆம் தேதி 4 லேபர் கோட்ஸும் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. பட் இந்த அறிவிப்பு பின்னாடி என்ன திரும்பி அனுபவிச்சாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இல்லை 3 மாத காலம் ஆகும் நாங்கள் வந்து சென்ட்ரல் ரூல்ஸை வெளியில் பப்ளிக்காக வச்சு அதில் மேலே வந்து கருத்துகள் கேட்டு நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஸ்பெசிஃபிக்ஸ்குள்ளே போகாமல் பொதுவான ஆக்டை மட்டும்தான் இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆக்டிலிருந்து குறிப்பாக ரூல்ஸ் வந்து வரும். அந்த ரூல்ஸ் சென்ட்ரல் ஸ்பியரில் இருக்கிற தொழில்களுக்கு பொருந்தும், நிறுவனங்களுக்கு பொருந்தும். இதற்கப்புறம் ஸ்டேட்டில் வந்து ஆல்ரெடி டிராஃப்ட் ரூல்ஸ் பெரும்பாலான மாநிலங்கள் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 3 ரூல்ஸ் பப்ளிக்காக வந்து ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, இன்னும் ஒன்று பப்ளிக்காக இல்லை. இது நாலும் ஒரே நாளில் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் 3 தமிழ்நாட்டில் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு 1 கருத்து கேட்புக்கு விடுவதற்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சாதான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஐடி ஊழியர்களுக்கு இதனுடைய இம்பேக்டு ஸ்டார்ட் ஆகும். இது இந்த டைம்லைன்குள்ள இப்போ இருக்கிற தகவல்கள் அடிப்படையில் நம்ம வந்து லேபர் கோடை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு சைடு கவர்மெண்ட்டோடைய ப்ராபகேண்டா, அவங்களுடைய கவர்மெண்ட்டோடைய அஃபீஷியல் ப்ராபகேண்டா நிறைய விஷயங்களை டிஸ்டார்ட் பண்ணுது, மறைக்குது, தப்பான ஒரு அறவேக்காடு இன்ஃபர்மேஷன்ஸை வந்து திருப்பி திருப்பி மக்கள் மத்தியில் விதைக்குது. இன்னொரு சைடு பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிற ஏடிஎம்கே மாதிரியான கட்சிகளுடைய ஐடி விங்குகளோ இல்லை அவங்களுடைய டைரக்ட் நிர்வாகிகளோ இதை வந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, இது நியாயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பிரதமரே இதை வந்து நியாயப்படுத்தி இதில் இருக்கிற உண்மைகளை பலதும் மறைச்சு அரை இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கிட்டு அரை வார்த்தைகளை இல்லை அரை லைனை எடுத்துக்கிட்டு நாங்கள் இதுவரைக்கும் பண்ண முடியாததை பண்ணி காட்டியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து வெத்துக்கூச்சல் வந்து போட்டுட்டு இருக்கிறார். இந்த பின்னணியில தான் நம்ம எது ரைட்டு, எது இவங்க சொல்றதுல போய் என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்ம ஒரு இப்போ இருக்கிற தகவல் வைத்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். இனிமேட்டு வரப்போகிற தகவல்களை வைத்து இன்னும் டீட்டெயிலாக வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது தான் இப்போ இருக்கிற சூழ்நிலை. இப்போ இருக்கிற லேபர் கோடில் முக்கியமாக இவங்க சொல்றது, நாங்கள் ஏகப்பட்ட ஒர்க் ஃபோர்ஸை சட்டத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களை குறிப்பாக ஜெண்டர் பேரிட்டியை வந்து நாங்கள் வந்து இன்இக்வாலிட்டி, ஜெண்டர் இன்இக்வாலிட்டியை நாங்கள் வந்து கம்மி பண்ணுறோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் நாங்கள் வந்து உறுதிப்படுத்துகிறோம் இது மூலியமாக சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஆஃபர் லெட்டர் கொடுக்கப்படும், எம்ப்ளாய்மெண்ட் சேரும் போது அவங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பளம் 7ஆம் தேதிக்கு கிடச்சிரும் இப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தா சட்டம் தெரியாத பெரும்பகுதியான இந்திய மக்களுக்கு இவங்க பெருசாக ஏதோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷன் வந்து உண்டாகும். ஆனால் சாதாரண வேலைக்கு போயிட்டு வர ஒரு உழைப்பை விற்று கூலிக்கு அவங்களுடைய குடும்பத்துக்காக மாதா மாதம் கூலிக்காக அவங்களுடைய உழைப்பை அவங்க பெரும்பகுதியான வாழ்க்கை நேரத்தை ஒரு நிறுவனத்துக்கு விற்று வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உழைப்பாளிக்கு என்ன கனவுகள், என்ன ஆசைகள், என்ன தேவைகள் இருக்கும்னா, என்னுடைய மாச சம்பளத்தில் எவ்வளோங்க உயர்த்த போறீங்க, எனக்கு கிடைக்கிற லீவில் எவ்வளோ உயர்த்த போறீங்க, எனக்கு கிடைக்கிற சமூக பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிற என்னுடைய பிஎஃப், கிராஜுவிட்டி, ஹெல்த் இன்சூரன்ஸு இதெல்லாம் எனக்கு என்ன அதிகரிக்க போறீங்க, எனக்கு திடீர்னு எதிர்பாராத விதமாக எனக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்போ இல்லைன்னா வந்து இறப்போ ஏற்பட்டதுன்னா என் குடும்பத்துக்கு என்ன இழப்பீடு அதிகமாக கொடுக்க போறீங்க. ஒரு வருடம் நான் வேலை செய்யும் போது அந்த வருடத்தில் சம்பளம் மட்டும் இல்லாமல் போனஸு இல்லை பண்டிகைகளுக்கு தேவையான ஒரு அமௌண்ட்டு, வருஷா வருஷம் ஒரு நிறுவனம் நல்லா வேலை செஞ்சதுன்னா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா, நல்ல ரெவன்யூ ஈட்டுச்சுன்னா அந்த ரெவன்யூவில் ஒரு பகுதி அப்படின்னு வந்து கிடைக்கிற லாபத்தில் பங்கிட்டு கொடுப்பதற்கு எனக்கு அதிகமாக கையில் காசு புழங்குவதற்கு என்ன பண்ண போறீங்க, எனக்கு வீடு வேணும், நான் வந்து ரெண்ட்டில் இருக்கேன், ரெண்ட்டில் இருக்கிறது ஒரு பெரும் தலைவலியாக இருக்குது, ஒவ்வொரு வாட்டியும் வீடு மாறிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு ஸ்கூல் மாறிக்கிட்டே இருக்கணும், அந்த ஹவுஸ் ஓனருடைய பிரச்சனையை நான் வந்து சகிச்சுக்கணும், அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எனக்கு வந்து தேவையான மாதிரி இருக்காது, எனக்கு சொந்த வீடு வேணும். இதுக்கான பதிலோ எதுவுமே வந்து இந்த சட்டத்தில் வந்து இல்லை. அதை தாண்டி ஆல்ரெடி இருக்கிற இதுவரைக்கும் இருந்த சட்டத்தையே சுருக்கிறன்ற பேரில் முதலாளிகளுக்கு இதுவரைக்கும் அவங்க என்னெல்லாம் இல்லீகல்னு இந்த சட்டம் பழைய சட்டங்கள் சொல்லிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் வந்து லீகலைஸ் பண்ணிட்டு தொழிலாளர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதுவரைக்கும் இருந்த பேப்பர்லையாச்சும் இருந்த பேசுவதற்கு, எதிர்ப்பதற்கு, நியாயம் கேட்பதற்கான உரிமைகளை எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி நீங்க பேசவே கூடாது, மனு இல்லைன்னா தர்மசாஸ்திரால சொல்ற மாதிரி உழைப்பு என்பது உங்களுடைய கடமை, நீ பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் இந்த சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கு. இதில் இதுவரைக்கும் இருக்கிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா யூத்துக்கு ஒரு பெருமடி, யங்ஸ்டர்ஸுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இனிமேட்டு வேலைக்கு வர போகிற யங்ஸ்டர்ஸோ இப்போ ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கோ வாழ்க்கை முழுக்க ஒரு ப்ரிகேரியஸான டெம்பரவரி ஜாப் தான் வந்து இனிமேட்டு கிடைக்கும். எந்த வேலை கிடைத்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது, ஒரு பீஸ் ஆஃப் மைண்டே இருக்காது, வாழ்க்கை பூரா ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கணும் அப்படின்றது தான் இந்த சட்டம் யூத்துக்கு, இந்த நாட்டினுடைய வெல்த் கிரியேட்டர்ஸான ஒர்க்கர்ஸுக்கும் கொடுக்குற மிகப்பெரிய அடியாக வந்து இருக்கு. இதை இன்னும் டீட்டெயிலாக வந்து புரிஞ்சுக்கணும்னா ஐடி செக்டாரை வந்து நம்ம குறிப்பாக எடுத்தோம்னா ஐடி செக்டாரில் இவங்க இந்த ப்ரெஸ் ரிலீஸை வந்து அரசாங்கம் வெளியிடும் போது ஒரு 5 பாயிண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா 7ஆம் தேதியில உங்களுக்கு வந்து டான்னு சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐடி செக்டாரில் பெரும்பாலும் 30ஆம் தேதியில் இல்லை 31ஆம் தேதியில் கையில் காசு வந்துடும். மிஞ்சி மிஞ்சி போனால் 1 to 3க்குள்ளே இருக்கும். யாருக்கும் 7ஆம் தேதி வரைக்கும் பெரும்பகுதி வந்து ஐடி துறையில் வந்து இருக்கிறது கிடையாது. எல்லா எம்என்சிஸும் பெரும்பகுதி அந்த மாதம் கடைசி நாளில் சம்பளத்தை வந்து போட்டுருவாங்க. அப்போ இது வந்து இது ஒரு பொய். நாங்கள் 7 நாளுக்குள்ள 7ஆம் தேதிக்குள்ளே மாதம் தொடர்ந்து 7ஆம் தேதிக்குள்ளே சம்பளம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றது ஆல்ரெடி இருக்குது. அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு கிடச்சிரும். அதில் இதில் ஒன்றும் பெரிய மாற்றம் எதுவும் ஏற்படலை அப்படின்றது ஒரு உண்மை. ரெண்டாவது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிடைக்கிற வேலையில் கிடைக்கிற சம்பளத்தில் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை அப்படின்றத வந்து நாங்கள் உறுதிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் இதே சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த நிறுவனத்துக்கிட்டேருந்து எந்த தகவலும் அரசு வாங்காது, எல்லாமே செல்ஃப் சர்டிஃபிகேஷன். அதாவது என் கம்பெனியில் இத்தனை ஆண்கள் இருக்காங்க, இத்தனை பெண்கள் இருக்காங்கன்னு நான் வந்து யாரையும் நான் லிஸ்ட் கொடுக்க போகிறதில்ல, அவங்களுடைய சம்பளம் எவ்வளோ நான் கொடுக்க போகிறதில்ல, நான் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சர்டிஃபிகேட்டை போட்டுக்கிட்டு நான் வந்து அரசுக்கு நான் கொடுத்துருவேன், ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி, அவ்வளவுதான். இந்த அரசு வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளும், இந்த அரசு வந்து அதை வந்து கூராயாது, அது வந்து சரிப்பா இருக்காது, நீ கொடுத்துருக்கிய இந்த அடிப்படையில் நீ நடத்துறியா அப்படின்றது வந்து பார்க்காது. ஸோ இவங்க சொல்றதை வந்து அமல்படுத்துவதற்கு இதுக்கு முன்னாடி இருந்த சட்டத்திலே அது இருந்துச்சு, ஆனால் அமல்படுத்துவதற்கு அவங்களால முடியல. இப்பவும் வந்து இந்த இருக்கிற லேபர் கோட்ல அமல்படுத்துவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் அவங்க வந்து இதுல வந்து முன்வைக்கல. மூணாவது, இங்க இருக்கிற பிரச்சனைகள், தொழிலாளர்கள் பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைகளை உடனடியாக தீர்ப்பதற்கு மெக்கானிசம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கிற சட்டம் அடிப்படையில டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்கள் ஃபோர்ஸ்டு ரெசிக்னேஷன் பண்ணி 40,000 மேல வேலை இழப்புகளுக்கு தள்ளப்படுறாங்க. எல்லா வேலை இழப்புகளும் ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷன் தான் நடக்குது. சட்டப்பூர்வமாக அந்த நிறுவனமே அந்த ஊழியர்களை வந்து நான் இந்த காரணத்துக்காக உங்களை வெளியில் அனுப்புறேன்னு சொல்றதே கிடையாது. அந்த தொழிலாளி, அந்த ஐடி எம்ப்ளாயி என்னுடைய தேவைக்காக நான் இந்த கம்பெனியை விட்டு வெளியில போறேன்றத சொல்லி நிர்பந்தப்படுத்தி எழுத வச்சு சைன் வாங்கி தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புறாங்க. மாட்டேன்னு சொன்னாலும் பவுன்சர்ஸை வச்சு மிரட்டி வெளியில அனுப்புறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இதை வந்து நமக்கு வந்து லேபர் கமிஷனர்கிட்ட கொண்டு போறதுக்கு இப்போ இருக்க சூழ்நிலை ஒரு வாய்ப்பா இருக்கு. லேபர் கமிஷனர் மூலியமா லேபர் கோர்ட்டுக்கு, லேபர் கோர்ட் மூலியமா லேபர் ட்ரிபியூன் இப்படின்னு வந்து ஒரு 3 கட்ட ஏற்பாடு இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் தேவையில்லை, டைரக்டா 2 பேர் இருப்பாங்க, அவங்கள வச்சு ஒரு ட்ரிபியூனல் இருக்கும், அந்த ட்ரிபியூனல்ல நேரடியாக நீங்க போய் வந்து பேசிக்கலாம். இது எதுக்குமே ஒரு நேர வரையறையே கிடையாது. நீங்க 6 வருஷமானாலும் 10 வருஷமானாலும் நீங்க அதை பின்னாடி ஓடலாம். மாச சம்பளம் வாங்கி குடும்பத்தை நடத்தும் யாராலையும் இப்ப இருக்கிற ஜுடிஷியரி சிஸ்டத்துல நியாயம் தேடி போராடவே முடியாது. அப்படி போனாங்கன்னா 4-5 வருஷம் அவங்க வந்து தாக்கு பிடிக்கணும். வெகு சில பேர் தான் இந்த தாக்குதலுக்கு இதை தாக்கு பிடித்து நியாயம் கேட்டு அந்த நியாயத்தின்பால் நின்று அதை வெற்றி பெற்று வாங்குறவங்க. என்னதான் வந்து நிறுவனங்கள் தப்பு பண்ணாலும் அதை தண்டிப்பதற்கோ உடனடியாக ஒரு வாரத்துல 2 வாரத்துல அதிகபட்சம் தீர்வு காண்றதுக்கு எவ்வளவுதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் எவ்வளவுதான் டிஜிட்டல் இந்தியான்னு பேசினாலும் இவங்களால அது பண்ண முடியல. அதுக்கான எந்த சாத்தியக்கூறும் இந்த சட்டத்தில் சொல்லலை. இப்போ மூணாவது பாயிண்ட்டும் அதில் வந்து காலியாகுது. நாலாவது பாயிண்ட்டு, இதில் இருக்கிற வேலைவாய்ப்பை நாங்கள் வந்து பல்மடங்கு அதிகரிப்போம். அந்த அதிகரிப்பது குறிப்பாக எப்படின்னா, பெண்களுக்கு இரவு வந்து அதிகப்படியான வேலைகளை உருவாக்குவோம், அது மூலியமாக அவங்க அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இரவு நேரம் வேலை செய்வதனால் என்ன ஹெல்த் ஹசார்ட்ஸ் வருது அப்படின்றது அறிவியல் பூர்வமாக இந்த அரசோ நிறுவனங்களோ லேபர் டிபார்ட்மெண்ட்டோ என்றைக்குமே ஸ்டடி பண்ணுறது கிடையாது. இரவு மட்டும் இல்லை, ஐடி துறையிலேயே எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாபாக இருக்குது. என்னதான் கண்ணாடி மாளிகையில் ஏசியில் வேலை செஞ்சாலும் அந்த வேலையினுடைய தன்மை எவ்வளோ கொடூரமாக இருக்குது அப்படின்றத வந்து இவங்களால வந்து அறிவியல் பூர்வமாக ஆய்வு பண்ணுறதுக்கு மனசு வரமாட்டேங்குது. இதனால் வராததுனால இவங்க வேணும்ட்டே இங்கே இருக்கிறது எல்லாமே நல்லா நடக்குது, அதனால இங்கே நிறைய பேர் இன்னும் வேலைக்கு வந்தால் இன்னும் அதிகமாக சம்பளம் வாங்கலாம், இன்னும் அதிக நேரம் வேலை செஞ்சால் இன்னும் அதிக சம்பளம் வாங்கலாம்னு வந்து ரொம்ப கொடூரமாக பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கருத்துக்களுடைய கொடூரத்தன்மை என்னன்னா, அதிக நேரம் நீங்க வேலை செய்தீங்கன்னா அதிகமாக ஸ்ட்ரெஸ் வாங்கி அதிகமாக நீங்க வந்து இறப்பதற்கோ உடல்நல கோளாறு ஏற்படுவதற்கோன சாத்தியம்தான் வந்து ஏற்படும். அதை இந்த அரசு மூர்க்கத்தனமாக வந்து இன்னும் அதிகப்படுத்துவது தான் வந்து இவங்க நாலாவது பாயிண்ட்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் பெண்களை ஆல்ரெடி இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஹசார்டஸ், அதாவது ரொம்ப டேஞ்சரஸான வேலைகளில் பெண்களை வந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம் நாட்டில் பெண்கள் இரண்டாம் தர வேலை செய்யும் வேலை நபர்களாக தான் வந்து பார்க்கப்படுறாங்க. இரண்டாம் தர வேலை நபர்களாக பார்க்கப்படும் போது ஒரு பர்மனன்ட் எம்ப்ளாயிக்கும் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிக்கும் ஏற்றத்தாழ்வு இங்கே உருவாக்கப்படுது. அதே மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வு உருவாக்கப்படுது. இந்த ஏற்றத்தாழ்வு வேலை தன்மையிலும் சம்பளத்திலையும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்ப கம்மி சம்பளத்துக்கு அதிகப்படியான பெண்களை பயன்படுத்துவதற்கு இந்த சட்டங்கள் வந்து ஏற்றப்படுதே தவிர வேலைவாய்ப்பையோ காசை வந்து அதிகப்படுத்துவதற்கோ இல்லை. அதுலேயும் நம்ம ஹெல்த்தை ஆஸ்பெக்ட் எடுத்தோம்னா இதுல எதுலேயுமே வந்து நைட் ஷிஃப்டை வந்து வேலை நேரத்தை கம்மி பண்ணாமல் அளவே பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இதை ஸ்டடி பண்ணால் வந்து நமக்கு கிடைக்கிற தகவல்களாக இருக்கும். ஐந்தாவது என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் வந்து கொண்டு வர போகிறோம். ஆஹா ஓஹோன்னு ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டை பற்றி பேசுகிறாங்க. ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டுன்றது என்னன்னா கான்ட்ராக்ட் எம்ப்ளாய்மெண்ட் தான். நீங்கள் இது வரைக்கும் 60 வயசு வரைக்கும் ஒரு நிறுவனத்தில் இருக்கலாம், ஒரு 53 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லிட்டு உங்களோட ஒவ்வொரு ஐடி எம்ப்ளாயினுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபரில் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் வந்துச்சுன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ நம்மளோட எம்ப்ளாய்மெண்ட் அக்ரிமெண்ட்டை ரினியூ பண்ணிக்கிட்டே இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து இது வந்து இட்டு செல்லும். அப்படி இருக்கும்போது பெரும்பாலும் எல்லா ஐடி எம்ப்ளாய்க்கும் தெரியும், அவங்க கூடவே ஒரு கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி உட்காந்துருப்பாங்க. அவங்கள எப்படி இந்த நிறுவனம் நடத்தும், அவங்களுக்கு எப்படி வேலை கொடுக்கும், அவங்கள எப்படி வேலை பளு அதிகரிக்கும் அப்படின்றது வந்து எப்படி சோஷியல் அவங்களுக்கு ஒரு நிறுவனத்தில் கொடுக்கிற பெனிஃபிட்ஸு எப்படி வந்து பர்மனெண்ட் எம்ப்ளாய்க்கு கிடைக்கும், கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி கிடைக்காது அப்படின்றது வந்து தெரியும். இந்த ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் வந்தால் எல்லாரும் கான்ட்ராக்ட் தான், எல்லாரும் வந்து எப்போ வேணாலும் தூக்கி போடலாம். ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டு வந்தால் தான் 1 இயர் கிராஜுவிட்டி. இவங்க சொல்கிற 1 இயர் கிராஜுவிட்டி எல்லாருக்கும் கிடையாது. ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டில் எவ்வளோ கம்மியாக நீங்கள் வந்து மினிமம் பீரியட் எவ்வளோ இருக்கணும்னு சொல்லலை, மேக்ஸிமம் பீரியட் எவ்வளோ இருக்கணும்னு சொல்லலை, எத்தனை வாட்டி ரினியூ பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து லிமிட் கிடையாது. ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டை 11 மாதத்துக்கு நான் போட்டுட்டு எவ்ரி 11 மந்த்ஸ் நான் ரினியூ பண்ணேன்னா உங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி கிடைக்கவே கிடைக்காது வாழ்க்கை முழுக்க. ஸோ 11 மாதத்துக்கு நான் ஒரு எம்ப்ளாயியை வந்து ரினியூ பண்ணணும்னு நான் ஒரு நிறுவனம் வச்சதுன்னா அந்த எம்ப்ளாயி எப்படி வாய் திறந்து பேசுவார்? அந்த எம்ப்ளாயி எப்போ பார்த்தாலும் ஒரு வேலை செய்வதை தாண்டி அங்கே இருக்கிற மேனேஜருக்கோ இல்லை முடிவெடுக்கும் அத்தாரிட்டிக்கோ ப்ளீஸ் பண்ணுற வேலையை தான் வந்து தொடர்ச்சியாக பண்ண வேண்டியது இருக்குமே தவிர அங்கே இருக்கிற வேலையை வந்து ப்ரொடக்டிவாக பார்க்க முடியாது. இதெல்லாம் இங்கே இருக்க நம் நாட்டினுடைய ஹைலி ஸ்கில்டு எம்ப்ளாயீஸுடைய ப்ரொடக்டிவிட்டியை வந்து காலி பண்ணுவதற்கும் அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிப்பதற்கும் ஹெல்த்தை குலைப்பதற்கும் தான் வந்து இட்டு செல்லும் அப்படின்றது தான் வந்து இந்த சட்டத்தின் இப்போ இருக்கிற டாக்குமெண்ட்ஸை பார்க்கும்போது தெரியுது. இன்னும் இவங்க குறிப்பாக போனாங்கன்னா இன்னும் மோசமான விஷயங்கள்லாம் வெளியில் வரும் அப்படின்றது தான் எதிர்பார்க்குறோம். என்னால் எக்ஸாம்பிளுக்கு கோவிட் பீரியடில் நாஸ்காம் வந்து ஒரு சஜஷன் கேட்குறாங்க, எங்களுக்கு எந்த விதமான ரெகுலேஷனும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரு ரெகுலேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் கேட்டது கரெக்டு தான், எந்த விதமான ரெகுலேஷனும் இல்லாமல் ஒரு ரெகுலேஷன் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எம்ப்ளாயி சைட்ல இருந்து நாங்கள் என்ன கேட்குறோம்னா, பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசலை ரெகுலேட் பண்ணு, பெஞ்ச் பாலிசியை ரெகுலேட் பண்ணு, ஒர்க் ஃப்ரம் ஹோமை ரெகுலேட் பண்ணு, மென்சுரல் லீவை வந்து ரைட்டாக கொண்டு வா, 6 மணி வேலை நேரமாக மாற்று, ரைட் டு டிஸ்கனெக்டை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு புதிய இந்த துறைக்குன்னு இருக்கிற சட்டங்கள், இந்த துறைக்குன்னு தேவையான உரிமைகள் வந்து கேட்குறோம். ஆனால் இதெல்லாம் அரசு கண்டுக்கலாமல் நாஸ்காம் எப்படி கேட்டதோ அதே அடிப்படையில் ஒரு டிராஃப்ட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கு. இப்போ இல்லை, கோவிட் பீரியட்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சர்வீஸ் செக்டர் ஸ்டாண்டிங்கோட டிராஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டிராஃப்ட் இந்த சட்டத்தின் ஒரு பகுதி. அது இன்னும் வந்து குறிப்பாக வெளியில வரும்போது லீவ் எடுத்தா நம்மளை டெர்மினேட் பண்ணலாம், லீவ் என்பது உரிமை கிடையாது, அப்ரூவல் இல்லைன்னா உங்களை வேலையை விட்டு தூக்க முடியும் அப்படின்னு உரிமையை வந்து எம்ப்ளாயருக்கு கொடுக்குறாங்க. வேலை நேரம் எவ்வளவா இருக்கணும், 12 மணி நேரமா, 16 மணி நேரமா, 8 மணி நேரமா? இந்த சட்டத்திலே 8 மணி நேரம்ன்றது வந்து இல்லை. அப்ப இந்த டிசிஷனை எம்ப்ளாயர் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி 42 தகவல்களை, டேட்டாவை ஒரு நிறுவனம் ஒரு எம்ப்ளாயி நிகராக ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க, சர்வீஸ் ரெக்கார்டு அப்படின்ற பேர்ல. அந்த 42 தகவல்களை ஆஸ் அன் எம்ப்ளாயி என்னுடைய தகவல்கள் நான் பார்க்கவோ மாற்றவோ டெலீட் பண்ணவோ உரிமை இல்லைன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட குறிப்பான பிரச்சனை இன்னும் பூதாகரமாக வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இன்னும் பார்ப்போம், இன்னும் 3 மாச காலம் இருக்கு. கண்டிப்பாக ஒரு வார காலத்துல இதை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க ரூல்ஸை. அதற்கப்புறம் ஸ்டேட்டு பண்ணணும். இது எல்லாத்துலேயுமே மேலும் மேலும் இந்த draft labour code rules and state labour லேபர் கோட் ரூல்ஸும் இன்னும் மேலும் மேலும் எம்ப்ளாய்மெண்ட்டை மோசமாக்குறதுக்கும் இங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸோடைய கொஞ்ச நஞ்ச வாய்ஸையும் வந்து நெரிப்பதற்கும் இது பின்னோக்கி 200 வருஷம் பின்னோக்கி இருக்கிற உரிமைகளுக்கு கொண்டு போகுது. அந்த அடிப்படையில் இந்த லேபர் கோடை எவ்வளோவுக்கு எவ்வளோ வலுவாக எதிர்க்கிறோமோ அது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையும் குடும்பத்தையும் வந்து பாதுகாக்கும். இதை எதிர்ப்பதற்கு அரசு தயாராக இல்லை. அப்போ நாம் எம்ப்ளாயீஸ் ஒன்றா சேர்ந்து இதை சேருவதற்கு மூலியமாக, இதை பற்றி அதிகப்படியாக ஆஃபீஸில் பேசுவது மூலியமாக, ஐடி பார்க்ஸில் பேசுவது மூலியமாக, பிஜிஸில் பேசுறது மூலியமாக, தெருக்களில் பேசுறது மூலியமாக, பொதுமக்கள் இடத்துல வந்து இது அவேர்னஸ் பில்ட் பண்ணுறது மூலியமாக, சோஷியல் மீடியாவில் யூடியூப்ஸில் பேசுறது மூலியமாக மட்டுமே இதற்கான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இதில் இருக்கிற பாதகங்களை எடுத்து சொல்லாமல் இந்த அரசு பண்ணுற ப்ராபகேண்டாவையோ இல்லை பெய்டு சோஷியல் மீடியா அவங்களுக்கு அரசுக்கு சாதகமாக பிஜேபிக்கு சாதகமாக பண்ணுற ப்ராபகேண்டா முறியடிப்பது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அந்த அடிப்படையில் இதை ஆழமாக புரிந்து இன்னும் வலுவாக இதை எதிர்ப்பதற்கு சங்கமாக ஒன்று சேர்ந்து இதை வந்து முறியடிப்போம் என்று சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.